Dear friends, உங்கள் அனைவரையும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்னைக்கு சத்தியத்தை தியானிப்போம். அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னோட முதலாம் நிருபத்தில் நாம் எதற்காக ரட்சிக்கப்பட்டோம் என்பது சொல்கிறார். தேவன் நம்ம எதற்காக ரட்சித்தாரா? அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளிக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. தேவன் எதுக்கு நம்மை தெரிந்து கொண்டார்? அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு. அதற்காக தான் பாருங்க, தேவன் நம்மை வந்து அந்தகாரமான இருளில் நின்று ஆச்சரியமான ஒளிக்கு அழைத்தாராம். அந்தகாரமான இருள், ஆச்சரியமான ஒளி, ரெண்டுமே கம்பேர் பண்ண முடியாது பாருங்க. எங்க இருந்து எங்கே நம்ம அழைத்திருக்கிறார்? அந்தகாரமான இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு அழைத்திருக்கிறார். எதற்குன்னா அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு. தமிழில் பாருங்க அந்த அளவுக்கு நல்லா வரல, அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்குன்னு வந்திருக்கு. சில ஆங்கில மொழிபெயர்ப்புலாம் பாருங்க, to proclaim the excellencies of Christ. எதற்காக தேவன் நம்ம ரட்சித்தார்னா அவருடைய மகத்தான செய்கைகளை மற்றவர்கள் சொல்லும்படிக்கு தான் தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். To proclaim his excellencies, to proclaim his wonderful deeds. ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது, to tell others night and day the difference that he made in your life, from nothing to something, from rejected to acceptance. தேவன் நம்ம வாழ்க்கையில் செய்த சில மகத்தான காரியங்களை, வல்லமையான காரியங்களை, கிறிஸ்துவனுடைய எக்ஸலன்சிஸை சொல்லும்படிக்கு தேவன் நம்மை இருளில் நின்று ஆச்சரியமான ஒளிக்கு வர வைத்திருக்கிறார். இதை சொல்லும் போது தான் பாருங்க ஜனங்க இருளிலிருந்து விடுதலை ஆகிறாங்க. ஜனங்க எப்படி விடுதலை ஆகிறாங்க? கிறிஸ்துவனுடைய எக்ஸலன்சிஸை சொல்லும்போது. தேவனுடைய எக்ஸலன்சிஸ்னா என்னது? அவர் பாருங்க, நம்மை போலவே இந்த மனிதனாக இந்த உலகத்தில் வந்து இந்த பாவம் நிறைந்த அந்த உலகத்தில் நம்மை போலவே, நமக்காகவே பாருங்க, நம்மை போலவே மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். எதற்கென்றால் மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு, நமக்காக பாருங்க மரணத்தை ருசித்து பார்க்கும்படிக்கு, நம்ம எல்லாம் மரண பயத்திலிருந்து நீக்கும்படிக்கு நம்மை போலவே மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராகி இந்த பூமியில பாருங்க குழந்தையை போல வந்து பிறந்தார். பாவமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். அவரை பற்றி பாருங்க யாருமே எந்த குறையுமே சொல்ல முடியாது, எந்த குற்றச்சாட்டுமே அவர் மேலே சொல்ல முடியாது. பிலாத்து அவரை ஃபுல்லாக என்கொயரி பண்ணி உன் மேலே எந்த குற்றத்தையும் நான் காணவில்லை என்றார். எந்த மனுஷனுமே பாருங்க அது மேலே எந்த குறையும் சொல்ல முடியல. சாதாரண இந்த உலக மனுஷர்லேயே பாருங்க இந்த சில நல்ல வாழ்க்கையை வாழ்றாங்க, மற்றவர்களுக்கு குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பர்ஃபெக்ட் லைஃப் வாழ்கிறாங்க. பழைய ஏற்பாட்டில் சாமுவேல் தீர்க்கதரிசியை குறித்து படிக்கிறோம். அவர் சொல்கிறாரு, நான் யாரோட கழுதையாவது நான் ஏமாற்றிருக்கேன்னா, யாரோட எருதையாவது நான் ஏமாற்றிருக்கேன்னா, யாருக்காவது நான் தீங்கு செய்திருக்கிறேன்னா சொல்லுங்க அப்படின்றாரு. ஜனங்க சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் யாருக்கும் எந்த தீங்கு செய்யலைன்றாரு. மனிதனே அப்படி வாழ முடியும்னா தேவாதி தேவன், பாவமே அறியாதவர், பாவமே செய்யாதவர், அவர் பாருங்க பர்ஃபெக்டான லைஃப் நமக்காக வாழ்ந்தார். ஏன்னா சிலுவைக்கு போனோன்னா பர்ஃபெக்டான ஒரு தேவ ஆட்டுக்குட்டியாக போகணும். பாவமே அறியாதவராக, பாவம் செய்யாதவரில் பாவமே அறியாதவர், பாவத்தை செய்யாதவர், பாவத்தை அறியாதவர்.
பாவத்தை நோக்கி பார்க்காத சுத்த கண்ணர். அவர் நமக்காக பாருங்க பர்ஃபெக்டான லைஃப்பை வாழ்ந்து கல்வாரி சிலுவை வரைக்கும் பாருங்க தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். மூன்றாவது, சிலுவையிலே தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இயேசுவை பாருங்க யாரோ கையும் களவுமா பிடிச்சி மர்டர் பண்ணல, அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். தேவனோட சித்தம் இல்லாமல் யாரும் அவர் மேலே கை வைக்க முடியாது. பிலாத்துக்கிட்ட சொல்றாரு, பரத்திலிருந்து என் பிதா அதிகாரம் கொடுக்கவில்லைன்னா உன்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்றார். தம்மை தாமே தேவனோட சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார். கல்வாரி சிலுவை மட்டும் தம்மை தாமே தாழ்த்தினார். மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். அதுவும் எப்படிப்பட்ட மரணத்துக்கு? ரெண்டு திருடர்கள் மத்தியில் மரிக்கும்படிக்கு அப்படிப்பட்ட மரணத்துக்கு தம்மை தாமே தாழ்த்தினார். சிலுவை மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். இதுதான் எக்ஸலன்சிஸ் ஆஃப் கிரைஸ்ட். அது மட்டும் இல்லை, மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழுந்தார். பாதாளம் பாருங்க, அவரை கட்டி வைக்க முடியல, ஜீவாதிபதியை கட்டி வைக்க முடியல. அவர் தான் ஜீவனுக்கே அதிபதி, அவருக்கு தான் ஜீவனே இருக்குது. அவரை கட்டி வைக்க முடியல பாருங்க பாதாளம். அங்கே தான் மூன்றாம் நாள் மரணத்தை ஜெயித்து அவர் வென்று உயிரோடு எழுந்தார். அது மட்டுமல்ல, அவரோட நாமம் பாருங்க, எல்லா நாமத்திலும் மேலான நாமமாக உயர்ந்திருக்குது. எல்லாத்துக்கும் பேர் இருக்குது பாருங்க, எல்லா பொருளுக்கும் பேர் இருக்குது, எல்லா நோய்க்கும் பேர் இருக்குது, எல்லா விதமான நேச்சுரல் கலாமட்டிக்கும் இப்போ ஒரு பேர் இருக்குது. ஆனால் இயேசுவின் நாமம் பாருங்க, அந்த எல்லா பேரை காட்டிலும் பெரிய பேராக இருக்குது. பூமியிலும் வானத்திலும் பூமியிலும் இம்மையிலும் மாத்திரமில்லை மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்திலும் மேலான நாமத்தை இயேசுவின் நாமம் பெற்றிருக்கிறது. தேவன் பாருங்க, அவருடைய நாமத்தை எல்லாவற்றுக்கும் மேலான நாமமாக உயர்த்தி இருக்கிறார். எல்லாமே அவர் பாதபடியின் கீழே இருக்குது. அது மட்டுமல்ல, சபைக்கு அவர் தலையாக வைத்திருக்கிறார். இதுதான் பாருங்க எக்ஸலன்சிஸ் ஆஃப் கிரைஸ்ட். இதை நாம் சொல்லும்படி தான் தேவன் நம்ம ரட்சித்திருக்கிறார். எதற்காக நம்ம ரட்சித்தார்னா, தேவனுடைய எக்ஸலன்சிஸை சொல்லணும். தேவன் செய்த மகத்தான காரியங்களை செய்யணும். தேவன் செய்த மகத்தான காரியங்களை பிறட்டில் சொல்லும்படிக்கு தான் தேவன் நம்மை ரட்சித்திருக்கார். நம்ம வாழ்க்கையிலேயே தேவன் மகத்தான காரியங்கள் செய்திருக்கிறார். அதை பிறட்டில் சொல்லும்படி தான் பாருங்க தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளிக்கு எதுக்கு நம்ம ரட்சித்தார்னா, to proclaim the excellencies of Christ, the one who called you out of darkness. தேவனுடைய வல்லமை, மகத்துவமான செயல், இவைகளை மற்றவர்களுக்கு நாம் அறிவிக்கும்படி தான் பாருங்க தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். இதுதான் ரட்சிப்பின் நோக்கம். தாவீது சொல்றா பாருங்க நூற்றி பதினெட்டாம் சங்கீதத்தில், நான் சாவாமல் பிழைத்திருந்து தேவனுடைய செய்கைகளெல்லாம் விவரிப்பேன். இதுதான் பர்பஸ் பாருங்க, ரட்சிப்பினுடைய பர்பஸ் இதுதான். நான் சாவாமல் பிழைத்திருந்து தேவனுடைய மகத்துவமான செய்கைகளெல்லாம் நான் விவரிப்பேன். பழைய ஏற்பாட்டில் யூதர்கள் பாருங்க, அவருடைய மகத்துவமான காரியம் என்ன? செங்கடல் ரெண்டா பிளந்தது, எகிப்திலிருந்து வெளியில வந்தது. அதை சொல்லினே இருப்பாங்க, தன் பிள்ளைகள் பிள்ளைகள் வரைக்கும் சொல்லினே இருப்பாங்க. அதுதான் தேவனுடைய மகத்தான செயல் பழைய ஏற்பாட்டில். நமக்கு என்னது மகத்தான செயல்? தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவ பாருங்க, தேவாட்டுக்குட்டியா நமக்காக இந்த பூமியில பிறந்து நமக்காக பர்ஃபெக்ட் லைஃப் வாழ்ந்து கல்வாரி சிலுவை மட்டும் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்து இன்றைக்கு பிதாவின் வலது பார்சத்தில் நமக்காக வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் எக்ஸலன்சிஸ் ஆஃப் கிரைஸ்ட். இதை சொல்றதுக்கு தான் தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். இதுதான் ரட்சிப்பின் நோக்கம்.